உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. என் கையை நீங்கள் பார்க்குறீங்க. நான் காலையில் போய் ஜனநாயக கடமையான என் ஓட்டை நான் போட்டு வந்துட்டேன். யாருக்கெல்லாம் நீ ஓட்டை போட்ட? நீ திமுகவுக்கு தான் நீ ஓட்டை போட்டிருப்ப, இல்லை நீ அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்ப, இல்லை பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருப்பியா? நீங்கள் எந்த கேள்வியும் கேட்காதீங்க, அது மர்மம். நீங்களும் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி இன்னைக்கு நான் ஏதாச்சும் சொல்லியிருக்கேன்னா கிடையாது. ஸோ யாருக்கு ஓட்டு போட்டேன் என்பது சஸ்பெண்ட். அதாவது ஜனநாயக கடமையை நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஜனநாயக கடமை செய்யாத சகோதரர்கள் சகோதரிகளும் நீங்கள் உங்கள் திறமை உங்களுடைய ஓட்டுக்கான ஓட்டை இருந்தால் பண்ணியிருக்கலாம். மணி 6 ஆக போகுது. ஸோ நான் பேச போடக்கூடிய துள்ளி விவரமான பட்டி இல்லை. தமிழ்நாடு இதுவரை ஓட்டு பார்த்தோன்னா அதிகபட்ச ஓட்டுன்னு பார்த்தோன்னா 67% மேட்ரிக் டைம் நம்ம தருமபுரியில் தான் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி 80%, அதுக்கு முன்னாடி நிறையா ஆயிருக்கு. ஆனால் இந்த வாட்டி பதிவான ஓட்டு என்பது மிக மிக குறைவுன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, 67%. சென்னையில் பார்த்தோன்னா மத்திய சென்னை ரொம்ப கம்மி, 57, தென் சென்னை 58, வட சென்னை 59 கிட்ட ஓட்டாயிருக்கு. ஸோ சென்னைனால எப்போவுமே மக்கள் எல்லாம் வீடு அதிகமாக மாற்றுறாங்க. வீடெல்லாம் அடிக்கடி மாற்றிட்டு இருப்பாங்க. லீஸுக்கு ஒருத்தங்க இருப்பாங்க, ஒருத்தங்க வாடகை கட்ட முடியல இன்னொரு வீடுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொன்னுட்டு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சென்னையை பொறுத்தவரைக்கும் இருக்கக்கூடிய நிலைமை வந்து அப்படி தான். ஸோ இதனால் வந்து இதனால் வந்து வாக்காளர், அதாவது தேர்தல் ஆணைய மக்கள் வந்து வாக்கு இது பண்ண ரொம்ப குழப்பமாக இருக்குது. தேர்தல் பட்டியலில் நிறைய பேர் விடுபட்டதால் அவங்க வாக்கு போட முடியல, ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்ட்டு எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து சென்னையில் வந்து இதனால தான் ஓட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் இந்த தருமபுரி தொகுதியில் 67% ஓட்டு டேலியாக இருக்குது. இது வந்து நான் போன இதில் பேசினோம்னா எல்லாரும் என்ன பாமகவுக்கு எதிராக பேசுறதுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் சொல்கிற மாதிரி நாங்கள் அன்புமணி ராமதாஸ் மனைவியாக சௌமியா ராமதாஸ் போட்டி போடுகிறார். அவர் வந்து ஓரளவு கௌரவமான தோல்வியை அல்லது குறைந்தபட்ச ஓட்டி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்பிட்டு இருக்கிறாங்க சில பேர். ஸோ அது எப்படின்னு எனக்கு தெரியாது. இன்னும் இன்னைக்கு அநேகமாக சொல்லிடுவாங்க, யார் இது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எக்ஸிட் போடுறது ஜூன் 4 எலெக்ஷன் ஜூன் 4க்கு முன்னாம் தேதி தான் வரும். தமிழ்நாட்டு தெரிஞ்ச விஷயந்தான். திமுக கூட்டணிலாம் எல்லாத்துலேயுமே எல்லா ஓட்டு இதுலேயும் வந்து வர மாதிரி இருக்குது. இந்த வாட்டி குறைவான ஓட்டு வந்து டேலியை குறைந்த ஓட்டு போட்டால் இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக அமையிற மாதிரியான சில பேர் பேசுவாங்க. ஸோ ஓட்டு குறைப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, பல பேர் மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்பு தான் காரணமாக இருக்கும். நான் இந்த ஆளுக்கு ஓட்டு போடுறேன், ஓட்டு போட்டு ஜெயிச்சு நாளைக்கே கட்சி மாறி போயிட்டா என்ன பண்ணுறது? அதான் பிஜேபியில் பெட்டி விலைக்கு போகிறாங்களே, அது மாதிரி விலைக்கு போயிட்டா என்ன பண்ணுறது? நான் போட்ட ஓட்டு வேஸ்ட்டு, நான் கால் கடுக்க நின்று வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஏமாளிக்கு என் ஓட்டை போடவா, என் ஓட்டை விற்கிறதுக்கான்னு கேள்வி கேட்குறாங்க. சில பேர் ஓட்டை காசு வாங்கிட்டு போடுவாங்க, சில பேர் நேர்மையாக போடுவாங்க. அந்த நேர்மையாக ஓட்டு போட்டவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். ஸோ நம்ம ஓட்டு போட்ட வேட்பாளர் கட்சி மாறி போகிறாரேன்ட்டு அதனால் வந்து சில பேர் வந்து பைகாட் பண்ணியிருக்கலாம் தேர்தலை. ஸோ இதை விளைவை நம்ம இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க. அதாவது தந்தை பெரியார் ஒன்று சொல்வார் தேர்தலை பற்றி. ஐயா பெரியார்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ சொல்கிறாரு, ஐயா தேர்தலை பற்றி நீங்கள் என்னையா சொல்கிறீங்க கேட்டவொன்னே, எல்லா முட்டா பயலுகள் எல்லாமே ஒன்றா கூடி அயோக்கிய பையன் யாருன்னு அவனை தேர்வு செய்து தான் தேர்தல்னாராம் தந்தை பெரியார். ஆனால் இப்போது நம்ம மக்கள் எல்லாம் ஒன்றா கூடி ஓட்டு போட்டு முட்டா பயலை தேர்தல் செய்யறதில்ல, ஒரு அதிக விலை போடக்கூடிய ஒரு விலை மாடு இருந்து தேர்வு செய்யலாம்னு சொல்லிக்கிட்டு பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. விலை மாடாத்தோடு இந்த வேட்பாளர் வெற்றி பெற்று வேற கட்சிக்கு ரேட்டுக்கு விலை போயிடுவார்ல, அதான் வந்து விலை மாடுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அரசியலை வந்து இந்த 10 ஆண்டுகளில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அரசியல் வல்லுநர்கள். பாஜகவின் இந்த எம்எல்ஏ விலைக்கு வாங்குற இந்த அரசியல் வந்து இதனால் ஓட்டுக்கு வளர்க்கக்கூடிய மரியாதையே போச்சுன்னு ஞானம் புரிந்த பத்திரிகையாளர்களுடைய கருத்தாகவும் அது இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் ஓட்டுன்றது வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குன்றது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயந்தான். சென்னையும் நான் சென்னை வச்சதுனால எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஏன் இவ்வளோ ஓட்டு நம்ம காலையிலே இவ்வளோ ஓட்டு போட வந்தோமே, நான் போகிறப்ப கொஞ்சம் ஒரு 10 பேர் இருப்பாங்க என் லைனுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வரவங்களாம் ரொம்ப கம்மி. முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அதிகமாக பேர் அந்த கட்சிக்கு போட்டாங்க, நான் சொல்ல விரும்பலை. ஸோ இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போடணும், ஜிக்கு தான் ஓட்டு போடணும்னு போட்டாங்க. ஸோ இந்த விளைவு இந்த ஓட்டை வந்து சென்னையில் கம்மியான இந்த விளைவு தமிழ்நாடு இதனால் ஓட்டு தமிழ்நாடு முழுக்க குறைவான ஓட்டு வந்து வந்திருக்கனால இது யாருக்கு சாதகமாக அமையும்ன்றதை நம்ம ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் முடிவில் தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு விஷயம், நம்ம சேனல் இதுவரை 17 லட்சம் பார்வையாளர்களை கடந்து 4000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணியிருக்கு. அதுக்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு தான் காரணம்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கொண்டு என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் நம்பி விடைபெறுவது Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ். பாய் பாய்.